Hi friends, welcome to Yalin vlogs. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கருப்பு உலர் திராட்சையை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். இதில் எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. இது எப்படி நம்ம சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் செஞ்சு காமிக்கிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காமல் subscribe and like and share பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த திராட்சையை வந்து நம்ம வந்து ஜூஸாக சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இந்த திராட்சை வந்து பார்த்திங்கன்னா பல நாள் ரொம்ப பேக் பண்ணி வரதுனால இதில் கெமிக்கல்ஸ் ஆல்ரெடி இருக்கலாம். அதுக்காக நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நான் வந்து வெது வெதுப்பாக நான் வந்து சுடுதண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த திராட்சையை வந்து போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கல்லுப்பும் கொஞ்சம் கல்லுப்பும் கொஞ்சம் மஞ்சளும் போட்டு கொஞ்சம் மஞ்சளும் போட்டு இந்த திராட்சையை வந்து நல்லா வந்து கழுவிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு நல்லா இதை கழுவிட்டு நீங்கள் வந்து ஓ ஓவர் நைட் வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. கழுவி ஊற வச்ச திராட்சை வந்து நான் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிருக்கேன். காலையில் பார்த்து எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், புசு புசு நல்லா பலூன் மாதிரி பஃபியாக இருக்குது. இந்த திராட்சை ஜூஸை வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நீங்கள் ப்ரஷ் பண்ணிவிட்டு வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. இந்த ஜூஸையும் குடிச்சிட்டு இந்த பழத்தை வந்து விதையோடு சாப்பிடுங்க. நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து என்னென்ன சத்துக்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஹீமோக்ளோபின் நிறையா இருக்குங்க. அதனால் ரத்த சோகை இருக்கிறவங்க இதை கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடுங்க. விட்டமின் சி இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கால்சியம் பொட்டாசியம் வந்து நிறையா இருக்குங்க. நம்ம போன்ஸுக்கு வந்து ரொம்ப நல்லது. இதில் வந்து இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா எல் ஆர்ஜினின் அப்படிங்கிற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நிறையா இருக்குது. அதனால நீங்கள் வந்து டெய்லி கண்டிப்பாக சாப்பிடுங்க. அப்புறம் ரொம்ப நாளாக கன்சீவ் ஆகாமல் இருக்காங்களே, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து பதினஞ்சுலேருந்து இருபது திராட்சை அந்த மாதிரி ஊற வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவங்க சீக்கிரமாகவே கன்சீவ் ஆயிடுவாங்க. இது வந்து ரத்த அழுத்தத்தை வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுங்க. இப்போ ஹார்ட்டுக்கு போகிற ரத்த குழாயில் கொழுப்பெல்லாம் படியாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க நிறைய ஸ்நாக்ஸ், பிஸ்கட் இதெல்லாம் சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா? அதனால் உங்களுக்கு வந்து மோஷன் ப்ராப்ளம் இருக்கும். இதை சாப்பிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஷன்லாம் வந்து ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா இதில் இயற்கையாகவே நிறைய நார்சத்து இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க நன்மைகள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். தயவுசெய்து எல்லாருமே வந்து கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.